பகவான் தனது பக்தர்களுக்கு உரியவன்தானே, அவன் ஏன் பக்தர்களின் துயரத்தை உடனடியாக துடைக்கவில்லை என்று கேட்கலாம். வாழ்க்கை என்பது வினைகளை எதிர்த்து போராடுவதற்காக அளிக்கப்பட்டிருக்கிறது. இது எல்லா உயிரினங்களுக்கும் பொருந்தும். இந்த போராட்டம் இல்லாமல் எந்த உயிரும் வாழ்ந்திட முடியாது. இந்த நியமத்தில் இறைவனாலும் குறுக்கிட முடியாது. ஆனால் உதவி செய்ய இயலும். பகவான் கிருஷ்ணருக்கு பிரியமானவர்களும் பக்தர்களுமான பாண்டவர்கள் பட்ட துன்பத்தையும் அறிந்திருப்பாய். சர்வ லோகங்களையும் சிருஷ்டித்தவரும் ஒரே மூச்சினால் சர்வத்தையும் அழித்து அடக்குபவரும் தனது பக்தரை பார்வையினாலேயே பாதுகாத்து அருள்பவருமான பகவான் எதற்காக அவர்களை துன்பத்தில் உழலவிட்டார்? ஏனெனில் போராட வேண்டியது பகவான் அல்ல, அவரது பக்தர்கள். அந்த போராட்டத்தில் உதவி செய்ய வேண்டியது மட்டுமே பகவானின் வேலை. அதனால்தான் பாண்டவர்கள் கஷ்டப்பட்ட போதெல்லாம் இறைவன் வந்து உதவினார். எந்த கஷ்டத்தையும் அவர்கள் அனுபவிக்காமல் நீக்கவில்லை. போர்க்களத்தில் அர்ஜுனன் சோர்ந்து விட்டபோது தனது பக்தனுக்காக விஸ்வரூபத்தை காட்டிய அவர் எதிரில் இருந்த படைகளை ஏன் அழிக்கவில்லை? விஸ்வாமித்ரர் திரிசங்குக்காக தனியாக ஸ்வர்க்கம் படைத்தார். பகவான் எதற்காக பாண்டவர்களுக்கு தனியாக நாட்டை உருவாக்கவில்லை? அவர்கள் எதை அனுபவிக்க வேண்டுமோ அதை அவர்கள் போராடி பெற வேண்டும் என்பதே பகவானின் விருப்பம். அதை புரிந்து கொண்டு அவர்கள் அவரை சார்ந்திருந்தார்கள். அவர்கள் பின்னால் இருந்து இயக்கினார் பகவான். பகவத்கீதையில் அர்ஜுனனுக்கு பலவிதமான அறிவுரைகளை கூறினார் பகவான். எல்லாம் தெரிந்த பகவானே நேராக போர்க்களத்தில் நின்று அவர்களை சுதர்சன சக்கரத்தால் ஒரு நொடியில் கொன்று போரை முடிக்காமல் இவ்வளவு பெரிய உபதேசம் தேவையா? யாருக்கு எது தேவையோ அதை அவர்களே போராடி முயன்று பெற வேண்டும். இலக்கை அடைய எத்தகைய இடையூறுகளையும் தாங்கிக் கொண்டும் கடந்தும் செல்ல வேண்டும். இவ்வாறு செய்தால்தான் பகவானின் அருள் எப்பொழுதும் அவர்களை பின்தொடரும். ஓம் சாய்ராம்.